பாற்கடல் கடைந்த பொழுது முதல்ல ஒரு அம்மா வந்தா. அந்த அம்மா பேர் அக்காள். அதுக்கப்புறமா தான் மகாலட்சுமி வந்தா, அவள் தங்கை. இந்த முதல்ல வந்தவ தலைவிரி கோலமா அழகா இல்லாம அவளும் வந்துட்டா. பாற்கடல் கடைஞ்ச பொழுது ஜேஷ்டான்னு பேரு முதல்ல வந்தவ. அப்புறமா பாரு மகாலட்சுமி வந்த உடனே கரைக்கு வந்த உடனேவே அப்படி வந்தவ கையில இருக்கிற மாலையை கொண்டு வந்து மகாவிஷ்ணுக்கு போட்டுட்டு அவருடைய மார்பில் அமர்ந்து கொண்டாள். இப்ப அக்கா கேட்டா, தங்கச்சி நீ எங்கேருந்து வந்த, இருக்கிறதுக்குள்ள அழகான மகாவிஷ்ணுவை உன்னுடைய மணாளனா நீ வரிச்சுட்ட, இப்ப என்னோட கதி என்ன? ஏன்னா அழகாவும் இல்லை, உன்ன மாதிரி இல்லை, என்னை யார் ஏத்துப்பாங்க, நீ சொல்லு அப்படி எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொன்ன பொழுது மகாலட்சுமி சொன்னாளாம், அக்கா நான் அவ்வளவு மோசமானவ இல்லை, என்னதான் இருந்தாலும் நீ என்னுடைய அக்கா. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போல, ஒரு பக்கம் லக்ஷ்மினாக்கா இன்னொரு பக்கம் அலக்ஷ்மி, உன் பேர் அலக்ஷ்மி. ஒரு காரியம் பண்ணுவோம், நான் எந்த வீட்டில் இருக்கேனோ எனக்கு மரியாதை கொடுக்குற வரைக்கும் நான் அந்த வீட்டில் இருப்பேன், நீ கரெக்டாக பார்த்துட்டே இரு, அந்த வீட்டில் வாசல்லையே இரு. என்ன அவங்க அழகாக வாச தெளித்து கோலம் போட்டு எல்லாம் பண்ணுறாங்களா, நீ பாட்டு இரு, எனக்கு கிடைக்கிற அந்த என்ன எனக்கு படைக்கிறாங்களோ அதில் உனக்கும் நான் கொஞ்சம் கொடுத்துடுவேன், நீ கவலையே படாத. ஆனால் நான் இருக்கும் இடத்துல நீ இருக்கணும், ஆந்தையை போல விழித்து கொண்டு இருக்கணும். அதனால தான் ஆந்தைக்கு எவ்வளோ பெரிய மொழி, அதில் லக்ஷ்மி இருக்கான்னு சொன்னேனே, இது அலக்ஷ்மி, அந்த லக்ஷ்மியோட அக்கா. அதனால அவ நல்ல விழிப்பா பார்த்துட்டு இருப்பாளாம். யாரு எங்க லக்ஷ்மிக்கு மரியாதை கொடுக்கலையோ அங்க நான் போய் உட்காந்துருவேன், தரித்திரம் தாண்டவமாடும், அப்புறம் அங்க என்னுடைய ஆட்சி தான் அப்படின்னு ஒரு லக்ஷ்மி சொன்னதுனால அந்த மூ மூதேவின்னு சொல்லக்கூடிய அந்த அக்காள் சரின்னு ஒத்துக்கிட்டாளாம். ஒரு வணிகன் என்ன பண்ணானா, அவன் பூஜை பண்ணினானா, மகாலட்சுமி வரணும், எனக்கு நிறையா செல்வம் வரணும், இந்த வீடு பூரா எல்லாம் செல்வ செழிப்போட இருக்கணும்ன பொழுது அவன் பூஜை பண்ணின சந்தோஷத்துல லக்ஷ்மி அலக்ஷ்மி ரெண்டு பேரும் வந்தாங்களாம். இவன் கதவை திறந்த உடனே லக்ஷ்மிமா நீங்க உள்ள வாங்கன்னு அவன் எப்படி கூப்பிடுவான், மரியாதை நிமித்தம்னு ஒன்று இருக்குல்ல, ரெண்டு பேரையும் பார்த்தான். அப்ப நீ யாரை கூப்பிடுற அப்படின்னு அவங்களும் கேட்கல, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு நின்னாங்களாம். அப்போ யாரை கூப்பிடுறதுன்னா மகாலட்சுமி கேட்டாளாம், யாரை கூப்பிடலாம் அப்படின்னு கேட்டபோது, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் கொஞ்சம் நடந்து வந்தீங்கன்னாக்க யாரோட நடை அழகாக இருக்குன்னு நான் பார்த்து அவங்கள கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனேவே லக்ஷ்மி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு நடந்து அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு திருப்பி நடந்து வந்தாங்களாம். அப்போ அந்த வணிகன் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக, சரஸ்வதி என் நாக்கில் நீ வந்து நின்று நான் சரியாக பேசணும், ஏன்னா அந்த பேச்சில் உளறிட்டேன்னாக்கா நான் மாட்டிப்பேன், வந்திருக்கிறது அக்காளும் வந்திருக்கா தங்கையும் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணானா, லக்ஷ்மி அம்மா, நீங்கள் என்னை நோக்கி நடந்து வருகின்ற பொழுது ரொம்ப அழகாக இருக்கேள். அக்கா, நீங்கள் என்னை விட்டு அவ்வளவு தூரம் நடந்து போனீங்களே, எவ்வளவு அழகு. உங்களுடைய கூந்தல் அழகை சொல்கிறதா, உங்களுடைய இடை அழகை சொல்கிறதா, நீங்கள் போகிற போது அழகாக இருக்கீங்க, மகாலட்சுமி வரப்போது அழகாக இருக்கா, அதனால நீங்கள் போங்களேன், அவங்க வரட்டும்ன பொழுது மகாலட்சுமி சொன்னாலாம், அதே நான் சொன்னது ஞாபகம் வச்சுக்கோ, நீ அங்கேயே இரு, நான் இப்போ உள்ளே இருக்கேன், எனக்கு மரியாதை குறைஞ்சா மட்டும் நீங்கள் வந்தால் போகிறோம், எனக்கு உண்டானது உனக்கும் உண்டு, எனக்கும் மரியாதை உனக்கும் மரியாதை, நீ என்னோடவே எப்போதும் இருப்ப. இப்போ நவராத்திரி பூஜை நடந்தது. அப்போ நிறைய கல்கத்தா பந்தல்னுட்டு வங்காளத்துக்காரங்கள்லாம் தேவிகள்லாம் பூஜை பண்ணாங்க, துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. அதில் லக்ஷ்மிக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆந்தை இருந்தது. வடநாட்டில் மட்டும்தான் எங்கெல்லாம் லக்ஷ்மி சிலை செய்கிறாங்களோ அங்கே ஒரு ஆந்தையும் வைப்பாங்க. ஏன்னா அக்காளும் தங்கையும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம் போல.